முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பார்க்க உள்ள விராலிமலை திருப்புகழ் நிராமய என துவங்குகிறது. அதாவது இறைவனை நோயற்றவர் என்று துவங்குகிறார். ஆமயம் என்றால் வியாதி, நிராமயம் என்றால் வியாதியின்மை. இறைத்தன்மை போல மனிதர்களும் நோய் இல்லாதவர்களாக வாழ இறையருளை வேண்டி பதிவை தொடருகிறேன். ராவணனை பற்றி இராவண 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 இராஜன் என்று பாடுகிறார். கைலைமலையை பெயர்க்க முயற்சித்த பொழுது சிவபெருமானின் கால் கட்டை விரல் அழுத்தத்தால் மலையின் கீழ் அகப்பட்டு அழுது அழுகுரலுற்றவனும் இரவின் வண்ணமாகிய கரிய நிறம் படைத்தவனும் ஆகிய ராவணன் என்ற அரசன் என்று மூன்று இராவண என்ற சொல்லை வெவ்வேறு பொருளிலே பயன்படுத்துகிறார் குருநாதர். துரால் புகழ் பராதின கரா உள என்று வாசிக்க வேண்டும். துரால் புகழ் பரா தினகரா என்று படித்து விடக்கூடாது. துரால் புகழ், துரால் என்றால் குப்பை, அப்படி உபயோகம் இல்லாத புகழுடன் என்று பொருள். பாடலை கேட்டு இந்த பாடலுக்கு குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்களின் சிறப்புரையை பார்த்து பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம், குகராமர்ப்பணமஸ்து.
நிராமய புராதன பராபர வராமிருத நிராகுல சிராதிக பிரபயாகி நிராமய புராதன பராபர வராமிருத நிராகுல சிராதிக பிரபயாகி நிராச சிவராஜ தவராஜ கர்ப்பராவிய நிராயுத புராரி அச்சுதனேதா நிராச சிவராஜ தவராஜ கர்ப்பராவிய நிராயுத புராரி அச்சுதனேதா சுராலய தராதல சராச்சர பிராணிக ஸ்வரூபமிவராதியை புரியாமே. சுராலய தராதல சராச்சர பிராணிக ஸ்வரூபமிவராதியை புரியாமே. துரால் புகழ் பராதின கராவுல பராமுக துரோகரை தராசையோ தடைவேனோ. துரா புகழ் பராவின கராவுல பராமுக துரோகரை தராசையோ தடைவேனோ. இராகவ இராமனு இராவண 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 இராகன் உடன்மாயில் ராகவ இராமன் இராவண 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 இராஜன் உடன்மான் இராக மலராணிஜ புராண குமரகலை இராஜ சுரவாரண இளையோனே இராக மலராணிஜ புராண இராக குலவாரண இளையோனே விராகவ சுராதிப புராதுத விராதக விராயண பராயண செருவூர விராகவ சுராதிப புராதுத விராதக விராயண பராயண செருவூர விராவிய குராமகில் பராரை முதிரவர விராலி மலை ராஜக பெருமாளே விராவிய குராயில் பராரை முதிராவள விராலி மலை ராஜக பெருமாளே சுராலய தலதல சராச்சர பிராணிக ஸ்வரூபமிவராதியை புரியாமே சுராலய தலதல சராச்சர பிராணிக ஸ்வரூபமிவராதியை புரியாமே துரா புகழ் பராதின கராகுல பராமுக துரோகரிதராஜயோ அடைவேனோ துரா புகழ் பராதின கராகுல பராமுக துரோகரிதராஜயோ அடைவேனோ விராலி மலைகள் பெருமாளே விராலி மலை நாகத பெருமாளே.
ஸ்ரீமத் ராமாயணத்தில் அடுத்து ராவணன் பஞ்சவடிக்கு வர வேண்டும். அதற்குள் தற்பொழுது கேட்ட நிராமய பொராதன எனும் பாடலில் ராவணனை பற்றிய குறிப்பு உள்ளது. அதை பார்ப்போம். இராகவ இராமன் முன் இராவண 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 இராஜன் உட்குடன்மாய் வென்ற இராகன் என்ற வரியின் பொருளை பார்ப்போம். ரகுவின் மரபிலே வந்த ராமபிரான் முன்னொரு நாளில் இராவண அழுகுரல் உற்றவனும் இராவண இராவண்ணன் இரவின் வண்ணமாகிய கரிய நிறம் படைத்தவனும் ஆகிய இராவண ராஜன் ராவணன் என்ற அரசன் அச்சப்பட்டு மாயும்படியாக வெற்றி கொண்ட திருமால் என்கிறார். இந்த பாடலுக்கு குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்கள் வழங்கியுள்ள விரிவுரையை கேட்போம்.
திடச்சித்தம் உடையவன் தீர்க்கவாகு. அவன் மகன் ரகு. ஒரு சமயம் ரகு விஸ்வஜித் எனும் வேள்வியை நடத்தினான். நிறைந்த பொருள் கரைந்தது. பெரியோருக்கு அழகு வறுமையிலும் செம்மை. அதை ரகு அனுசரித்திருந்தான். கருணை நிறைந்த அந்தணர் கவசர். அவர் ஒரு நாள் ரகுவிடம் வந்தார். அவர் திருவடிகளை வழிபட மண் பாத்திரத்திலே நீர் கொணர்ந்தார். அது கண்ட கவசர் திரும்பினார். சுவாமி, ஏன் போகிறீர்? வந்த காரணம் தெரிந்தது இல்லையே என்று வழிமறித்தான் ரகு. அரசே, குரு காணிக்கை செலுத்த கோடி பொன் வேண்டும். வள்ளலான உன்னிடம் அதை எதிர்பார்த்தேன். உன் நிலையை உணர்ந்தேன். வருந்தி திரும்புகிறேன் என்றார் வந்தவர். சுவாமி, வந்தவரை வெறும் கையாக அனுப்புவது என் வழக்கிலே இல்லை. இங்கேயே இரண்டொரு வாரம் இரும், கோடி பொன்னை கொடுத்து அனுப்புவேன். என் மேல் ஆணை. இதற்கு முன் நீர் போகக்கூடாது என தடை செய்தான். அவருக்கு பொன் அளிக்க மன்னன் போர்க்கோலம் பூண்டான். புனித வடதிசை நோக்கி புறப்பட்டான். தனக்கென வாழான் பிறக்கென வாழும் ரகுவின் குணமறிந்த குபேரன் வளரும் செல்வத்தை அவன் பெரும் கருவூலத்திலே நிரப்பினான். அரசர் ஏவலர் அதை அறிந்தனர். ஓடிச் சென்றனர். ரகுவை தடுத்து நிறுத்தினர். உற்றது உரைத்தனர். மன்னன் ரகுவின் மனம் மகிழ்ந்தது. அரண்மனைக்கு திரும்பினான். கொடுத்த வாக்கின்படி கவசருக்கு கோடி பொன்னுக்கு மேலும் கொடுத்து அனுப்பினான். அந்த ரகுவின் மைந்தன் அஜன், அஜன் மைந்தன் தசரதன், அந்த தசரதன் குமாரன் ராமன். பொதும வரலாறு. பிறரை காக்கும் எண்ணம் ரகுவின் கால்வழியில் அந்த ரகுவிற்கு இணையானவன். ஆதலால் ராமன் ராகவன் என்று பெயர் பெற்றான். அப்புனித புண்ணிய ராமனை எதிர்த்தான் ஒருவன். அவன் கருத்த நிறத்தன், அரக்கர் தலைவன், பயங்கரமான அழுகுரல் ஒலியினன். அதனால் இராவணன் எனும் பெயர் எய்தியவன். அஞ்சா நெஞ்சத்தினன். அவன் அழிய வேண்டும், உலகம் அதனால் உய்யும் என எண்ணிய ராமர் அரிய மலர்களால் சிவபெருமானை அர்ச்சித்தார். பரமர் அவ்வழிபாட்டை ஏற்று பேருருள் பாலித்தார். சத்தானவர், நிறைந்து எங்கும் நிறைந்த இறைவர் அப்பெருமான் அருளிய உம்மை இராகவ இராமன் முன் இராவண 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 இராஜன் உட்குடன்மாய்வு என்ற இராகமலர் ஆழ்நிஜ புராணர் குமரா என கூவி எழுந்து கும்பிடுகிறோம். பூரணர் என்பது புராணர் என மருவியது. சலந்தரனை மாய்க்க சக்கரம் பெற திருவிழிமிழலை எனும் தலத்திலே கண்ணை ஈந்து ஆழி பெற்ற வரலாறு இங்கு சரியாக பொருந்தும் என்பது அடியேனுடைய தாழ்வான அபிப்பிராயம். படர்புவியின் எனும் திருப்புகழிலே அதிபல கடோர மாச்சலந்தரன் நொந்து வீழ உடல் தடியும் ஆழிதா என அம்புய மலர்கள் தசநூறு தாழிடும் பகல் ஒரு மலர் இலாது கோ அணிந்திடு செங்கண்மாலுக்கு உதவிய மகேசர் என்கிறார். பலிவாத பித்தமுடி என்னும் திரு அருணை பாடலிலே தொலையாத பக்தி உள திருமால் கழிக்க ஒரு சுடர் வீசு சக்கரம் அதை அருள் ஞான ஞான துவர் வேணியப்பன் என்கிறார். திருவாசகத்தில் பங்கையும் ஆயிரம் பூவினில் ஓர் பூ குறைய தம் கண் இழந்தான் சேவல சாத்தலுமே சங்கரன் எம்பிரான் சக்கரம் மாற்றருளியது எங்கும் பரவினாம் தோள் நோக்கம் ஆடோமோ என்கிறார் மணிவாசக பெருமான். ஆதிசங்கரரும் சிவானந்தலகரியில் எண்பத்தி இரண்டாவது பாட்டில் இதே விவரத்தை தெரிவித்திருக்கிறார். கண்டதையெல்லாம் கலை என்று கூறி மாபெரும் அவன் மதிப்பை உலகம் மறந்துள்ளது. ஓய அரியது, எவரும் உணர எளியது, கலை செய்தி ஊன்றி உணர்வார்க்கு அக்கலையலை ஓதறிய ஒரு செய்தி உள்ளது. அதை கலை இராஜ சொல் என்கிறோம். சொல்லாத வார்த்தையை சொன்னாண்டி தோழி என்பார் வள்ளலார். நாள்தோறும் கணபதி வழிபாடு எங்கும் நடைபெறுகிறது. வழிபாட்டில் ஒருமை மனம் வாய்க்கு மேல் அந்த ஒரு மொழியை கணபதி உணர்த்துவதை உணரலாம். அவ்வளவு பரம உபகாரியானவர் ஆனைமுக அத்தர், அநாதி நித்தியர். ஆதலின் அவாரணர் என்று அவரை அனுபவிக்கிறோம். அத்துணை சிறந்த ஏகம்பருக்கு இளையவர் நீர். அதனால்தான் கலை இராஜ சொல் அவாரணருக்கு இளையோனே என்று ஆர்வத்தோடு உம்மை அழைக்கிறோம். எப்பற்றும் இல்லாத நின்னை விராகவை என்கிறோம். ராகம் என்றால் விருப்பம், வி என்றால் இன்மை. அமுதிற்கு சுரை என்று பெயர். அதை உண்டவர் சுரர் என்றும், இளமையும் மனம் கமிழ் நிலையும் இமையாவிழியும் ஒளிமிகு உடலும் உடைய அந்த அமரர் வழிபடும் உம்மை சுராதிப என்னாமல் வேறு என்னென்று பெருமை சொல்லுவது? என்றுமே நீர் போர் புரிந்தது இல்லை. சூரபத்மனுக்கு பெருவாழ்வு கொடுத்தீர். மற்றவையும் மரக்கருணையின் திருவிளையாடலே. உமது சங்கல்பம் இலக்கும் தமறுவது இல்லை. அத்தகைய வீரம் உமது அறிவிப்பு. பரமா, அக்குறிப்பை என்றும் பாராயணம் செய்கிறது ஒரு பதி. அதனால்தான் அத்தலம் என்றும் திருப்போரூர் என திகழ்கிறது. அதில் அமைதியாக எழுந்தருளியிருக்கும் உம்மை பொறாது தவிர அடுபிராயண பராயண செருவூரா என்று போற்றி எம் மனம் பூரிக்கின்றது. அயனம் என்றால் அறிவிப்பு என்று பொருள். குருமூர்த்தமான போது குறாமலர் சூடுவீர், போகமூர்த்தமாகிற போது அகில் மணமேனியராகின்றீர். அந்த அருமை அறிந்தே எங்கும் குறா மரங்களும் அகில் மரங்களும் அடிபருத்து வானோங்கி வளர்ந்த தலம் விராலிமலை. வைரூரில் உம்மை வழிபட்டு இருந்தோம். எளிய இம்முன் எழுந்தருளி விராலிமலைக்கு வா என்றீர். வரதா குமாரா, நீர் அறிவித்தபடியே வந்துள்ளேன். அறிவித்தல் அன்றி அறியா உளங்கள் என்று சாத்திரங்கள் கூறும். அருமையான இவ்வரலாற்றின் மூலம் உலகம் உணரும் அல்லவா? ராஜதம் என்பது முக்குணங்களிலே ஒன்று. மற்றவை தாமசம் சாத்வீகம். உம்மிடம் உள்ள அவைகளின் அருமையே தனி. அக்குணம் உம்மில் இல்லையேல் சொரூபமே அன்றி உம்மை உருவத் திருமேனியில் உணர இயலுமோ? ஊக்கம், அறிவு, வீரம், தர்மம், தானம், கல்வி, கேள்வி, தலம் என்று எட்டும் உடையது ராஜதம். அதனால்தான் உம்மை ராஜத பெருமாளே என உணர்ந்து போற்றுகிறது உலகம்.
அத்துடன் நாலந்த வேதத்தின் பொருளனே நான் என்று மார்திட்டும் பெருமான் என்று வீறிட்டு கூவி விழிக்கலாம் அல்லவா உம்மை? காரணம் பற்றிய நோய் ஒன்று, கர்ம வழி வந்த பிணி ஒன்று. காரணத்திற்கு மருந்து உண்டு, கர்மத்திற்கு மருந்து இல்லை. இந்த இரண்டையும் அனுபவிப்பவர்கள் நாங்கள். அருளே திருமேனியரான உமக்கு அந்த இரு நோய்களும் இல்லை. அதனால் நிராமய நாயனை. ஆமயம் என்றால் நோய், நிர் என்றால் இன்மை. பழையனின் பழையன் பழம்பொருள் யாவற்றையும் கடந்த பழம்பொருள் நீர். அதனால் புராதனன் என்று உம்மை போகிறோம். பரம் என்பது சிவஞானம், அபரம் என்பது கலைஞானம். இந்த இரு ஞானமும் உமது ஸ்வரூபம். அதனால்தான் பராபர பர அபரா என்று பகர்கின்றனர் மேலோர். மேலானவரில் மேலானவர் என்றும் இதற்கு பொருள் உண்டு. இன்பவரம் தரும் உம்மை வராமிருத வர அமிர்த என்று வாய் மலர்கின்றோம். எழுந்தால் கவலை, வாய் திறந்தால் வம்பு, உறவில் துன்பம், நட்பில் நட்டம், எப்புறம் திரும்பினாலும் ஏராளமான தொல்லை. இது எங்கள் தலைவிதி. எத்துன்பமே இல்லாத உம்மை நிராகுல, நிர் ஆகுல, ஆகுலம் என்றால் துன்பம், நிர் என்றால் இல்லாமை. உம்மை நிராகுல என்கிற பொழுதே மாபெரும் வேதனைகள் யாவும் மறைந்து விடுகின்றதே. எண்ஜான் உடம்பில் சிரம் பிரதானம். அதன் உச்சியிலிருந்து பனிரெண்டு அங்குலத்திற்கு மேல் துவாதச சாந்த நிலம் இருக்கிறது. அங்கு பேரொளி பிழம்பாய் பிரகாசிக்கும் உம்மை சிர அதிக பிரபையாய் உள்ளீர் என்று உணர்கிறேன். பிரபை என்றால் ஒளிமயம். பற்று நீங்க மேலோர் பல வகைகளில் முயன்றனர். அதன் பின் அறுபது நாழிகை பாராயணம் செய்தனர். அதன் பின் அறுபது நாழிகை ஆறு எழுத்தை உருவேற்றினர். அதன் பின் அயற்சி, அயற்சியில் மௌனம், நாள்தோறும் இந்த நடை. இதன் வழி ஓடி மீளும் சுவாசம் தானே ஒடுங்கும். இதானே சிவராஜ யோகம். இந்த சாதகரே சிவராஜ யோக தவராஜர் என பெறுவார். துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவை சுற்றி முறித்து அருத்தி உடம்பை ஒருக்கில் என்னாம் சிவலோகம் என்னும் குருத்தை அறிந்து முகம் ஆருடே குருநாதன் சொன்ன கருத்தை மனத்தில் இருத்தும் கண்டீர் முக்தி கை கண்டதே எனும் அலங்காரமாக ஒரு அலங்காரத்தில் அறிவித்திருக்கிறார். பொறாது தவறாது அடி விராயனரான உம்மை ஆராதித்ததின் பயனாக எப்படியும் எந்தாமல் சிரித்து புறத்தை எரித்தவர் திருநீலகண்டர். மேற்சொன்ன சிவராஜ தவராஜர்கள் அந்த நீலகண்டரையே தியானிக்கின்றார்கள். அதனால்தான் சிவராஜ தவராஜர்கள் பராவிய நிராயுத புராரி என்கிறோம். கைகுவித்தவரை கைவிடாது திருமால் அச்சுதன் என்று அறியப் பெறுகிறார். அச்சுதன் என்றால் கைவிடாதவர் என்று பொருள். ஓயாது வேதம் போதும் பிரம்மதேவர் வேதா என விளம்பப்படுகிறார். ஸ்ரீகண்டர், திருமால், பிரம்மதேவர் எனும் மூர்த்தியின் மூவரில் கலந்திருந்து நலமாக அவர்கள் தொழில் நடத்துகின்றேன். அது கருதியே புராரி அச்சுதன் வேத சுரூபா என புகழ்கின்றோம் யாம். அவ்வளவுதானா? சுர ஆலயம் எனும் பொன்னுலகம், தராதலம் எனும் மண்ணுலகம் இவைகளில் உள்ள இயங்குவன நிலைத்து நிற்பனமான உயிர்கள் என்றும் உயிர்த்து கொண்டே இருக்கின்றன. பிராண ஓட்டமுடைய அவைகளை பிராணிகள் என்று பேசுகிறோம்.
திருமூர்த்திகள் உயிர்ப்பிப்பதற்கு மூலமாக அவைகளில் இருந்து உயிர்ப்பவர் நீர். இதனால்தான் உம்மை பிராணிகள் சொரூபம் இவராதி என்று மறைகள் பேசுகின்றன. நிராமய புராதன பராபரபராமிருத நிராகுல சிராதிக பிரபயாகி நிராஜ சிவராஜ தவராஜர்கள் பராவிய நிராயுத புராரி அச்சுதன் வேதா சுராலய தராதல சராசர பிராணிகளில் உமது சொரூபாட்சி இருக்கிறது. அச்சொரூப வித்திலிருந்து விளைந்தது உம் தடத்த திருவுருவம். அதனால்தான் சொரூபம் இவர் ஆதி என்று சொல்லுகிறோம். இவர்தல் என்றால் மேலிருந்து எழுந்து விளங்குதல். அனாதி ஸ்வரூபம் ஆதி ரூபம். சொரூபம் அறிவால் அறிய இயலாதது. எச்சாதனைக்கும் ஆரம்பத்தில் வேண்டப் பெறுவது திருவுருவே. ஹ, உமது திருவுருவம் குறியை குறியாது உரித்தரும் நிலையைக் கொண்டு உயர்ந்துள்ளர் பெரியோர். படித்தவன், அறிவாளி, பேச்சாளன், எழுத்தாளன், தர்மிஷ்டன் என்று பிறர் புகழ்தலை உவகையோடு வரவேற்பது உலக வழக்கு. ஐயோ, அந்த புகழ்கள் அனைத்தும் குப்பையில் கொண்டு போடுவதற்கே உரியன. அது துரால் புகழ். துரால் என்றால் குப்பை கூழம். அதுதானா? முதலையின் சாதுத்தனம் மோசமானது. அம்முதலை போன்ற மனமுடையவர் அளவிலர். காரியம் முடிந்த பிறகு காலை வாரிவிடும் துரோகிகளும் அரிய உலகிலே அதிகரித்திருக்கிறார்கள். யாதாயினும் ஆகுக, வளர வேண்டும், உலகில் வாழ வேண்டும் எனும் இச்சையால் அவர்களோடு உறவு கொண்டேன், புனித உம்மையே புகழடைவேன் என்று விம்மி பொறுமி விண்ணப்பிக்க வைக்கிறார் நம்மை அருணகிரி பெருமான். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.